நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கேட்டருளி. அவர் பார்க்கிறவராய் இருக்கிறார், உங்களுடைய கூக்குரலை கேட்கிறவராய் இருக்கிறார். அவர் காது கேட்காவர காது கேட்காதவரோ கண்ணு தெரியாதவரோ அல்ல, அவர் பார்க்கிறார், கேட்கிறார், உங்களுக்கு பதில் அளிக்கிறவராகவும் இருக்கிறார். எப்படிப்பட்ட பதிலை அளிக்கிறார்? உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய, மனமகிழ்ச்சியை தரக்கூடிய அப்படிப்பட்ட பதிலை அளிக்கிறவராய் அவர் இருக்கிறார். அவர் கணவன் நேசிக்கலன்னா என்ன, இப்போ அவளுடைய பிள்ளைகள் அவளை நேசிப்பார்கள் இல்லையா? அந்த குழந்தையை எதுக்கு கர்த்தர் கொடுக்கிறாரு? அந்த குழந்தையின் சிரிப்புல அவளுடைய வேதனைகளை அவள் மறந்திருப்பாள், மறப்பாள். அது வளர வளர தன் தாயினிடம் அதோடைய பாசத்தை காட்டும் இல்லையா? அந்த பாசத்துல சிறுமைப்படுத்தப்பட்ட அந்த காரியங்களை எல்லாம் அவள் அவள் மறந்திருப்பாள். அதுக்காக தான் கர்த்தர் ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அவளுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறார். ஒரு குழந்தை இல்லை, அவளுக்கு ஆறு பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கிறார். ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் இப்போ என் கணவர் என்னை நேசிப்பார், இப்போ என் கணவர் என்னை நேசிப்பார், இப்போ என் கணவர் என்னை நேசிப்பார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் சொல்றா. ஆனா கடைசி வரைக்கும் யாக்கோபு அவளை நேசிக்கவே இல்லை, ராகேல தான் நேசிக்கிறான். ஆனா லேயாள் தான் கடைசி வரைக்கும் யாக்கோபோடு கூட வாழ்ந்தாள். இப்படி கர்த்தருடைய திட்டங்கள் வேற விதமா இருக்குது, நம்மளுடைய எண்ணங்களும் திட்டங்களும் யோசனைகளும் வேற விதமா இருக்கு. கர்த்தர் எது மூலமா உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை அரவணைச்சிக்கணும், அதை ஏத்துக்கணும், அதை விரும்பணும், அதை நேசிக்கணும். அதை உதாசீனப்படுத்தினா வலியும் வேதனைகளும் பெருகும். ஆனா இந்த லேயாளுக்கு இருந்த சிறுமையை கர்த்தர் பார்த்தருளினார். அவளுடைய அவளை அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளினார். இன்றைக்கு இப்படிப்பட்ட வேதனையான சூழ்நிலையில மற்றவங்க என்னை அற்பமா என்றாங்க, கேவலப்படுத்துறாங்க, என்னை சிறுமைப்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில மனமகிழ்ச்சியை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நிச்சயமா நீங்க உங்களை வே உங்களுடைய வேதனைகளை மனுஷரிடத்துல பகிர்ந்து கொள்ளாதீங்க, கர்த்தரிடத்துல சொல்லுங்க. கர்த்தர் அதை பார்ப்பார். என்னுடைய வேதனையை கேட்கறதுக்கு யாருமே இல்லையே, என்னுடைய சூழ்நிலையை பார்க்கறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. அதை கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவரிடத்துல போய் நீங்க பேசுங்க. கர்த்தர் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தர வல்லவராக இருக்கிறார். இப் இப்படிப்பட்டதை தான் அவர் என்ன சொல்றாரு, எலும்பு முறிந்தவைகளை காயம் கட்டுவேன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு அவர் காயம் கட்டுகிறவராக இருக்கிறார். எலும்பு முறிந்தவர்களை அப்படியே விட்டுட்டா என்ன ஆகும்? அதோட நடக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது இல்லையா? ஆனா கர்த்தர் அப்படியே விடுகிறவர் அல்ல. அந்த எலும்பை சரியான இடத்துல பொருத்தி அதுக்கு காயம் கட்டி அதுக்கு மருந்து போட்டு அது கரெக்டாக வந்து எழுந்து நடக்கிற வரைக்கும் அவர் விட மாட்டார். அந்த காயம் ஆறி அது எழுந்து நடக்கிற வரைக்கும் விட மாட்டார். உங்களையும் கர்த்தர் பார்க்கிறார், உங்களுடைய வேதனைகளை அவர் கேட்கிறார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலே மனமகிழ்ச்சியை அவர் கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய காயத்துக்கு அவர் மருந்து போடுவார், உங்களுடைய காயங்களை அவர் கட்டுகிறார். அதை சரிப்படுத்தி உங்களை உங்களுடைய நிலையிலே கொண்டு வந்து நிறுத்துவார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நசல் கொண்டதை திடப்படுத்துவேன்னு சொன்னா வியாதியோடு இருக்கிறவர்களை வியாதியோடு இருக்கிறவர்களை அவர் திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்.
எப்படி அவர் திடப்படுத்துகிறார்? வியாதியில இருக்கிறவங்க வந்து அது உடல் அளவில் மட்டும் வேதனையை கொடுப்பதில்லை, இருதயத்திலும் வேதனையை கொடுக்கக்கூடியது. ஐயோ என்னடா இப்படி இருக்கிறோமே, நம்ம இவ்வளோ மோசமான நிலையில இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி வேதனையும் இருதயத்துக்கு வேதனையும் அது கொடுக்கும் இல்லையா? வேதத்துல யோபுன்ற ஒரு மனுஷனை பார்க்கலாம். இந்த மனுஷன் எப்படிப்பட்ட மனுஷனா இருக்கிறான்? உத்தமனும் சன்மார்க்கனுமாய் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷனுமாய் இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு உத்தமனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பேரிடி வந்து விழுகிறது. அவனுடைய வாழ்க்கையில அவன் தேவனை அதிகமாய் நேசித்து தேவனுடைய வழியில நடக்கிறான். அவன் பொல்லாப்புக்கு விலகி தேவனுடைய வழிகளில் நடக்கிற மனுஷனாயிருந்தான். ஆனா சாத்தான் அவனை பார்க்குறான், இவன்னா இவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கிறானே, இவன்னா எந்த அளவுக்கு இருக்கிறானே அப்படின்னு சொல்லி பார்க்குறான். கர்த்தரும் பார்க்குறாரு, என் மகன் எவ்வளோ என்னை நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லி கர்த்தரும் பார்க்குறாரு. கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கண் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியிலே ஒருவனும் இல்லை என்றார். கர்த்தர் சாத்தான் இடத்துல யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அவன் எப்படி இருக்கிறான்? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருக்கிறான். அவனை போல பூமியில வேற ஒரு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது சாத்தான் என்ன சொல்றான்? யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? அவன் என்ன சும்மாவா நடக்கிறான்? அவனை நீர் இவ்வளவாய் ஆசீர்வதிக்கிறீரே, அவனை இவ்வளோ அவன் வீட்டையும் அவன் குடும்பத்தையும் நீர் ப அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்திருக்கிறீர், அவனை சுற்றிலும் வேலி அடைத்து அவனை பாதுகாத்து வைத்திருக்கிறீர், அதனால தான் அவன் இந்த அளவுக்கு பயபக்தியா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சாத்தான் கர்த்தரிடத்துல சொல்றான். அப்போ கர்த்தர் சொல்றாரு, அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அவனை நீங்க தொட்டு பாருங்க, அவனுக்கு நீங்க தீமை செஞ்சு பாருங்க, அப்போ வந்து அவன் உங்களுடைய முகத்துக்கு நேராக உங்களை தூஷிக்கிறானோ இல்லையோ பாரு அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் என்ன சொல்றார்? கர்த்தர் வந்து நன்மை செய்கிறவர், அவர் ஒருபோதும் நமக்கு தீமை செய்கிறவர் அல்ல. அதனால கர்த்தர் சரி அந்த வேலையை உங்ககிட்டே விடுறேன், நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது சாத்தான் என்ன பண்றான்? யோபுவனுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் எடுத்து போடுகிறான். அவனிடத்துல இருந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் எடுத்து போடுகிறான். அநேக கழுதைகள், ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள் எல்லாவற்றையும் இழந்து போகிறான். ஒரு இடி மேல இடி விழும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல ஒரே நாள்ல ஏபு யோபுவனுடைய பெரிய சாம்ராஜ்யம் தரைமட்டமாகிறது. மட்டும் இல்லை, அவனுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒரே நாள் வந்து ஒரு விருந்து பண்ணும்படியா ஒரு வீட்டில் இருந்து விருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் வீடு இடிஞ்சு விழுந்து அந்த பத்து பிள்ளைகளும், அவங்க கூட பத்து பிள்ளைகள் மட்டும் இருக்க மாட்டாங்க, எப்படியும் அவங்க கணவன்மார்கள், அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள், இப்படி எல்லாரும் இருந்திருப்பாங்க இல்லையா? எல்லாரும் ஒட்டு மொத்தமாக அந்த அந்த வீடு இடிஞ்சு விழுந்ததுல எல்லாரும் மரிச்சு போனாங்க. இப்போ யோபு மொத்தமா எல்லாத்தையும் இழந்து இருதயத்துல ஒரு வேதனையோடு உட்கார்ந்திருக்கிறான். இப்படிப்பட்ட வேதனையான சூழ்நிலையில எல்லாவற்றையும் இழந்து ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில இன்றைக்கு நீங்க கூட இருக்கலாம். யார்கிட்டயும் சொல்ல முடியாத ஒரு வேதனை, ஏக்கம், தவிப்பு உங்கள் இருதயத்திலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட வேதனையில அவன் இருக்கிறான். ஆனாலும் அவன் தேவனை விட்டு வழிவிலகாமல் கர்த்தருடைய பாதையிலே நடக்கிறான். இப்போ மறுபடியும் கர்த்தர் வந்து சாத்தானை பார்த்து கேட்கிறார், பத்தியா அவன் இப்போ கூட என்னை விட்டு விலகாமல் என்னை பற்றி கொண்டு இருக்கிறான்னு சொல்லும்போது சாத்தான் மறுபடியும் கர்த்தரிடத்துல என்ன சொல்றான், இன்னமும் அவனை எல்லாத்தையும் அவன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்திருந்தாலும் அவனை நல்லா தானே வச்சிருக்கீங்க, அதனால தான் அவன் வந்து உங்களை தூஷிக்கலை, அவன் மேலே கையை வச்சு பாருங்க, அவன் உங்களை தூஷிக்கிறானோ இல்லையோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சாத்தான் சொல்றான். அப்போ கர்த்தர் மறுபடியும் அனுமதிக்கிறார். சரி, அவன் தலை முதல் கால் வல கால் வரைக்கும் நீ என்ன வேணா பண்ணு, ஆனா அவன் உயிரை மட்டும் நீ எதுவும் பண்ணக்கூடாதுன்னு கர்த்தர் அவனுக்கு உத்தரவு கொடுக்கிறார். சரின்னு சொல்லி சாத்தான் போய் என்ன பண்றான், யோபுவனுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான். இந்த கொடிய பருக்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, ஓட்டை எடுத்து அவன் சொரிஞ்சிக்கிறான், ரத்தமும் சீழுமா வருது, அது சாம்பல்ல போய் உட்காந்துக்கிறான். அவனால இருக்க முடியல, எரியுது, உடம்பெல்லாம் அரிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல, அவனால முடியவே இல்லை, அந்த வேதனையை தாங்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு வியாதி அவனுக்கு கொடுக்கிறான் சாத்தான். வியாதி தேவனால் கொடுக்கப்பட்டதல்ல, சாத்தானால் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் இப்படிப்பட்ட யோபுவுக்கு கொடுக்கப்பட்டது போல வியாதி இன்றைக்கு யாருக்கும் இல்லை. இருந்தாலும் இப்படிப்பட்டதான கொடுமையான வியாதியில யாராவது இருப்பீர்களானால் கர்த்தரிடத்துல வாங்க. கர்த்தர் உங்களை காணுகிறவராய் இருக்கிறார், கர்த்தர் உங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறார். அவன் வியாதியோடு அந்த சாம்பல்ல உட்கார்ந்து தன்னுடைய உடம்பை, இந்த கொப்பளங்களை எல்லாம் அந்த ஓட்டை வைத்து சுரண்டி கொண்டு இருக்கிறானாம். அப்போ அவனுடைய மனைவி வந்து அவனிடத்துல சொல்றா, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. அவன் மனைவியை அவன் பைத்தியக்காரின்னு சொல்றான், ஆனா இவனே பைத்தியக்காரன் போல தான் பேசிக்கிட்டு இருக்கான். கர்த்தருடைய கையால நன்மையை மட்டும்தான் பெற முடியும், தீமையை நம்ம பெற முடியாது. ஏன்னா தீமை செய்கிறவர் அல்ல அவர், அவர் தீமை கர்த்தர் கொடுக்கறதல்ல. இவன் சொல்றது பாருங்க, நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ, கர்த்தர் நன்மையை கொடுக்கிறவர் தீமையை கொடுக்கிறவர் அல்லன்னு அவனுக்கு தெரியல. கர்த்தர் தான் இந்த தீமையெல்லாம் வர பண்ணினார்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான்.